அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. இறை வழிபாட்டின் படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த சிம்பிளான மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முழுவதும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளினுடைய சிறப்பு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 26ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமான வைகாசி விசாகமானது இருக்குதுங்க. மாதந்தோறும் இந்த விசாக நட்சத்திரம் வரும். ஆனால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்தில் தான் முருகன் அவதரிச்சார் அப்படிங்கிறதுனால இந்த நாளை விமரிசையாக வந்து பலரும் வந்து வழிபாடு செய்வாங்க, கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 3 எண்களுக்கு உண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதி 9, அதே போல் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையும் நமக்கு 9. அடுத்ததாக 897 அப்படிங்கிற உடனடி பண தேவைக்கான நம்பரும் இன்றைக்கி சேர்க்கையில் வந்து அடங்கியிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதி 26, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 8. அடுத்தது 9 அப்படிங்கிற எண்ணானது இந்த தேதியில் ஜூன் 9 அப்படிங்கிறதுல நமக்கு கிடச்சிருது. அடுத்தது 7 அப்படிங்கிற எண் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 25வது வருடம், இதில் வந்து நமக்கு 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணால் 7ன்னு கிடைக்குது. அடுத்தது 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வருஷம் 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை 8. அடுத்தது ஜூன் மாதம் அப்படிங்கிறது 6வது மாதம். இப்படி எல்லா சிறப்புகளும் இந்த ஒரே நாள்லேயே நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு சக்தி வாய்ந்த குளியல் முறை குறித்து போட்டிருக்கிறேங்க. அந்த குளியல் முறையை இன்றைக்கி இரவுக்குள்ளே யார் பயன்படுத்தினாலும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். செல்வ செழிப்பு வந்து மேலோங்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இன்று பூஜை அறையில் ஏற்றி வைக்க வேண்டிய ஒரு சூட்சமமான தீப முறை குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அடுத்து இன்று நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்று ஒரு வரி மந்திரம் ஒன்று 6 முறையாவது சொல்வதன் மூலமாக அளப்பரிய பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்து இன்றைக்கி காலையில் வெறும் 9 9 துவரம்பருப்பை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். எல்லாமே பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து கொடுக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது ரொம்ப ரொம்ப எளிய முறை. இதுக்கு எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த இடத்துலேருந்து எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இதைய தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுவதுமே நம்மளுடைய கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு தான். இப்போ நான் இங்கே தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், மாலை 4:43 6 மணி 54 நிமிஷம்னு. அந்த நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் செய்கிறதும் சிறப்பு. இல்லைன்னா மாலை 5 to 6 அந்த டைம்லேயும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்படி டைமிங் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இதை செய்யறதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா காலையில் பதிவில் சொன்ன மாதிரியே துவரம்பருப்பு தான் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த துவரம்பருப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியதாகவும் கருதப்படுது. இன்றைக்கி செவ்வாய்க்கு உரிய அந்த 9 9 சேர்க்கி இருக்குது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு தெய்வம்னு பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாளாகவும் இருக்கிறதுனால நம்ம செவ்வாய் பகவான் வழிபாடு செய்கிறதும் சிறப்பு தான். அதனால் அவருக்கு உரிய இந்த தானியத்தை பயன்படுத்துறதும் சிறப்பு. அதனால தான் காலையிலையும் கூட இதையவே வச்சு நான் அந்த பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணுன்னா 9 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறோம், இன்றைக்கி வீட்டுக்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், துவரம்பருப்பு எங்களுக்கு இன்றைக்கி கிடைக்காது அப்படிங்கிறவங்கெல்லாம் துவரம்பருப்பு வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று தானம் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு 2 சாக்லேட்டோ கற்கண்டோ என்ன இருக்குதோ அது ஏதாவது ஒன்று நம்ம இன்றைக்கி தானம் பண்ணுறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி முருகப்பெருமான் அவதரித்த நாளாச்சா, அவர் பேரை சொல்லி நம்ம ஏதாவது ஒரு காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ சிறு தானம் வந்து செய்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால தான் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு துவரம்பருப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது இல்லைன்னா வேறு ஏதாவது சர்க்கரை அரிசி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் தானமாக வந்துட்டு கொடுக்கறது சிறப்பு. இல்லைங்க என்னால் தானமே கொடுக்க முடியாது, எந்த பொருளும் எனக்கு கையில் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டுமாவது 9 முறை அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஏதாவது எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கிட்டவங்க உங்களுடைய இடது கையில் அந்த பொருட்களை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு துவரம் பருப்பே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கும் போது அது உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க.
வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேச வேணாம், டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் பார்க்க வேண்டாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் 9 முறை வந்து சொல்லுங்கள். இந்த எண்ணிக்கை கணக்குக்கு கூட இந்த 9 துவரம் பருப்பையும் ஒவ்வொரு முறை இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லும் போதும் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது அந்த சுவிட்ச் வேர்டானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Move on clear together shut. Move on clear together shut. Move on clear together shut. இது பார்த்திங்கன்னா ஒரு காம்பினேஷனான பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுங்க. முழுவதுமே பார்த்திங்கன்னா இது கடன் பிரச்சனையை நீக்குவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது. இதை யார் ஒருத்தங்க பயன்படுத்தினாலும் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையுமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கிறதுனால நம்ம அவரை மனசில் நினச்சிக்கிட்டு நாம் இதை சொல்லும்போது, எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இதை சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு 100% வந்து ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த நாளுக்கு வந்து எதை கேட்டாலும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதனால் இந்த நாளில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முருகப்பெருமான் மேலே நம்பிக்கை வச்சு இதை செய்யுங்க. இல்லை நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சுட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லி முடித்த பிறகு உங்களை விட்டு இந்த கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கின மாதிரி ஒரு முறை நீங்கள் கற்பனையும் பண்ணி பார்க்கணும். கடனெல்லாம் அடைஞ்சிருச்சு, அதுக்கு தேவையான பணம் உங்ககிட்ட இருந்தது, எல்லாமே கொடுத்துட்டீங்க. இப்போ கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தானத்துக்குன்னு ஏதாவது பொருள் எடுத்துக்கோங்க, அதாவது துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, சர்க்கரை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. இவங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பொருளை எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக நீங்கள் போட்டுறது அப்படிங்கிறது சிறப்பு. வெறும் வார்த்தையை மட்டும் சொன்னவங்க இப்படி கற்பனை பண்ணி முடிச்ச கையோட உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டுக்கு எந்த நேரத்தில் வந்தீங்கனாலும் ஏதாவது ஒரு சின்ன அளவில் நீங்கள் இன்றைக்கி எறும்புகளுக்கு பறவைகளுக்கு கொடுக்கறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.